நண்பர்களே, டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 4:25. வெனிசுவேலா எண்ணெய் வளம் மிக்க நாடு, அமைதியான நாடு, அழகான நாடு. ஆனால் அந்த வெனிசுவேலாவை எவ்வாறாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது பிடிவாதம் பிடிக்கிறார். யுத்தம் செய்து அந்த நாட்டை கைப்பற்றப் போகின்றேன் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர் ட்ரூத் சோசியல் தளத்திலே எழுதி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இப்பொழுது கிட்டத்தட்ட 6-7 தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. வெனிசுவேலா கரிபியன் கடலுக்குள்ளே 6-7 தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. போதைப் பொருள் கடத்தல்காரர்களை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் என்று ட்ரம்ப் கூறினாலும் கூட அது பிஷர்மென்ஸை குறிவைத்து தான், மீனவர்களை குறிவைத்து தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலக ரீதியாக கண்டனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. ட்ரம்ப் கேட்கின்றார் இல்லை. ட்ரம்ப் என்ன சொல்கின்றார்? உலகளாவிய ரீதியில் தான் தான் யுத்தங்களை நிறுத்தினேன், பல யுத்தங்களை 6-7 யுத்தங்களை நிறுத்திவிட்டேன் என்று அவர் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் வெனிசுவேலாவை அடித்து பிடிக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ட்ரம்ப் இருக்கின்றார். அதே மனநிலையில் இருக்குன்னா என்ன, எண்ணெய் வளம் நிறைந்து காணப்படுகிறது வெனிசுவேலாவில். ஆர்த்தடாக்ஸ் ஜூயிஷ் ஒருத்தர், நியூயார்க்கில் உள்ள ஒரு பிசினஸ் மேன் டோ பிளீச், இவர் வந்து வெனிசுலாவுக்கு பயணம் செய்து அங்குள்ள நிலைமைகள் தொடர்பாக எழுதியிருக்கின்றார். அந்த விஷயங்களை தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். வெனிசுவேலாவின் யூதர்கள் என்னன்னா, எழுதின கட்டுரையாளர் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஜூயிஷ் என்ற காரணத்தினால அவர் யூதர்களை முன்வைத்து தற்பொழுது அந்த விஷயங்களை சொல்லியிருக்கின்றார். வெனிசுவேலாவின் யூதர்களும் மில்லியன் கணக்கான ஏனைய குடிமக்களும் தாங்கள் தெரிவு செய்யாத ஒரு போரை எதிர்கொள்ள நேரிடும் என்று தற்பொழுது அஞ்சி கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 15,000 யூதர்கள் அங்கு இருந்தார்கள் வெனிசுவேலாவில். இப்பொழுது 6,000 யூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது போரை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருப்பதாக இங்கே பயணப்பட்ட பிசினஸ் மேன் எழுதியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக போர் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார். வான்வெளி மற்றும் வெனிசுவேலாவை அதன் வான்வெளியை முழுமையாக மூட வேண்டும் என்றும் ட்ரூத் சோசியலில் அவர் பதிவிட்டிருக்கின்றார். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அது ஒரு போர் வரக்கூடிய நிலைமை நெருங்கி வந்துவிட்டது. ஆனால் நிக்கோலஸ் மதுரோ சொல்றார், போர் வேண்டாம், நீங்க எடுக்க வேண்டியதை எடுங்கோ, வந்து என்ன வேணுமா எடுத்துட்டு போங்கோ, தயவு செய்து மக்களை கொல்லாதீர்கள் என்று வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தெரிவித்திருக்கின்றார்.
இப்பொழுது பல மாதங்களாக உருவாகி வருகின்ற இந்த சூடான வார்த்தை பிரயோகங்களின் காரணமாக வெனிசுவேலா மக்கள் இப்பொழுது பயத்தோடு இருக்கின்றார்கள். அங்குள்ள 6000 யூதர்களும் மிக பெரும் உயிர் பயத்தோடு இருக்கிறார்கள். ஜனாதிபதி மதுரோ மக்கள் மத்தியிலே உரையாற்றுகின்றார், மக்களுக்கு மத்தியிலே போகின்றார், அவர் மக்களோடு சேர்ந்து நடனம் ஆடுகின்றார். இந்த வீடியோக்களை அவர் வெளியிடுகின்றார். ஏனெனில் சரி, இப்ப யுத்தம் வேண்டாம் என்பதுதான் அவருடைய தேர்வாக இருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் அடித்து பிடிப்போம், வெனிசுவேலாவை பிடிப்போம் என்பதுதான் அவருடைய பிரச்சனை. ஏற்கனவே வெனிசுவேலா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி ட்ரம்ப் கடலிலே கப்பல்கள் அல்லது மீன்பிடி கப்பல்கள் தொடர்ச்சியாக போதைப் பொருளை அமெரிக்காவுக்குள் கடத்துகின்றன என்ற ஒரே ஒரு விஷயத்தை வைத்துத்தான் அவர் வெனிசுவேலாவை பிடிப்பதற்கு இப்பொழுது முழுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். வெனிசுவேலா வான்வழி சீல் வைத்ததாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவ்வாறு இல்லை என்று இந்த கட்டுரையாளர் சொல்கின்றார். ரஃபி மோஷே கிளீனும் தானும் வெனிசுவேலாவையும் அதன் பெரிய யூத சமூகத்தையும் பார்வையிட ஒரு பயணத்தை மேற்கொண்டதாக குறிப்பிடுகின்றார். சில அமெரிக்கர்களும் மிக குறைவான யூதர்களும் கூட முயற்சிக்கும் ஒரு துணிச்சலான பயணம் இது, வெனிசுவேலாவுக்குள் செல்வது. உலகெங்கிலும் உள்ள யூத சமூகங்களை பாதுகாப்பதற்கும் ஆவணப்படுத்துவதற்கும் பார்வையிடுவதற்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த ரப்பி கிளீனோடு சேர்ந்து இந்த பயணத்தை அவர் மேற்கொண்டிருந்தார். ஒரு குழப்பகரமான நாட்டை தன் கண்களால் பார்க்க முடிந்தது என்று அவர் குறிப்பிடுகின்றார். கராகஸுக்கு ஏவிய விமானம் 12:03 அங்கு புதன்கிழமை வெனிசுவேலா வான்வழியில் இறங்கியது. ஜனாதிபதி ட்ரம்ப் இப்பொழுது சொல்றார் என்னன்னா, வெனிசுவேலா வான்வழியில் எந்த விமானமும் ஓடக்கூடாது என்று. ஆனால் அங்கு விமானம் இறங்கி இருக்கிறது. ஆகவே அங்குள்ள நிலைமைகள் மிகவும் மோசமாகவும் வறுமையாகவும் இருந்ததை தாங்கள் பார்த்ததாக குறிப்பிடுகின்றார். சுவரொட்டிகளால் ஒட்டப்பட்ட விமான நிலைய சுவர்கள் முழுவதும் மதுரோவின் போட்டோக்கள் தான் ஒட்டப்பட்டிருந்தன சுவரொட்டிகளில். இருப்பினும் பெரும்பாலும் மற்ற அனைவர்களும் விசித்திரமாகவும் சாதாரணமாகவும் இருந்தார்கள் என்றால் யுத்த பயம் இல்லாமல் அவர்கள் இருந்தார்கள். ஆகவே போலீஸ்காரர்கள் சிரித்தபடி இருந்தார்கள், கேள்விகளை கேட்டார்கள், பாஸ்போர்ட்டை வாங்கி முத்திரை குத்தினார்கள். ஆகவே அங்கு அச்சம் என்பது வெனிசுவேலாவில் இல்லாமல் இருந்தது மக்கள் மத்தியில். ஆனால் இந்த 6000 யூதர்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பாகவே இந்த ரப்பி யோசித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஒரு உள்ளூர் யூத ஆலயத்திற்கு சென்ற பொழுது அங்கு பிரார்த்தனை செய்ததாகவும் வெனிசுவேலா யூத மக்களினுடைய வாழ்க்கையை நெருக்கமாக பார்த்ததாகவும் இவர் குறிப்பிடுகின்றார். தாங்கள் கண்டது தங்களை திகைக்க வைத்தது என்றும், பள்ளிகள், பகல் நேர பராமரிப்பு மையங்கள், பல்பொருள் அங்காடிகள், பேக்கரிகள், வணிகங்கள், நாட்டின் மிகப்பெரிய சில்லறை வர்த்தக நிலையங்களை உள்ளடக்கியதாக அருகிலுள்ள இடங்கள் இருந்தன, நகரங்கள் இருந்தன. வெனிசுவேலா யூத வாழ்க்கை ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் உயிரோட்டமானதாகவும் இருந்தது. 2000-இன் முற்பகுதியில் தனது குழந்தை பருவத்தில் அங்கு போனது மிகவும் பரிச்சயமாக இருந்தது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அங்குள்ள ஹோட்டல்கள் எல்லாம் காலியாக இருந்தது. ஏனெனில் ஒரு போர் வரக்கூடிய சூழ்நிலையில் அங்கு மக்கள் போவது தற்பொழுது அவ்வளவு அதிகமாக இல்லை. கராகஸின் தெருக்களில் நடந்தோம் என்றும் மதுரோவின் சுவரோவியங்கள் தான் எல்லா இடத்திலும் இருந்ததை பார்த்தோம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவால் படுகொலை செய்யப்பட்ட ஈரானிய ஜெனரல் காசிம் சுலைமானியின் ஒரு பெரிய உருவ படமும் ஈரானின் கொடிகளோடு அங்கே இருந்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். அப்ப ஈரான் வெனிசுவேலாவின் நல்ல கூட்டாளியாக இருந்தது. ரஷ்யாவும் வெனிசுவேலாவின் நல்ல கூட்டாளியாக இருக்கிறது. ஆனாலும் கூட எவ்வாறாவது வெனிசுவேலாவை கைப்பற்றி விடுவோம் என்று ட்ரம்ப் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். அங்க உள்ள வாழ்க்கை முறை மிகவும் ஏழ்மையான வாழ்க்கை முறையாக இருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. மக்கள் விரும்புவது அமைதி, பாதுகாப்பு, கண்ணியம். ஆனால் அதனை கொடுப்பதற்கு ட்ரம்ப் தயாராக இல்லை. நூற்றுக்கணக்கான இளம் மாணவர்கள், யூதர்கள் அங்கு தோராவை படித்துக் கொண்டிருந்தார்கள் என்றும் தூய்மையான ஒரு பிரார்த்தனையில் தான் பங்கு பற்றியதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அப்ப மாணவர்களோடு பேசிய பொழுது மாணவர்கள் சொல்றாங்க, நீங்க அமெரிக்காவில் இருந்து வந்த பார்வையாளர்கள் தானே, அப்ப இங்க உள்ள எங்களுடைய தனிமைப்படுத்தப்பட்ட நாட்டில் நீங்கள் விருந்தினராக வந்திருக்கிறீர்கள், ஆனால் எங்களுடைய விஷயங்களை உங்களுடைய அமெரிக்காவுக்கு போய் சொல்லுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்கர்களுக்கு வெனிசுவேலா ஒரு புதுமைதான். பிரேசிலுக்கு அருகில் வெனிசுவேலாவை பற்றி பார்க்கும் பொழுது நிக்கோலோ மதுரோ மற்றும் போதைப் பொருள், அதிகமான எண்ணெய் வளம், தடைகள், ஊழல் மற்றும் போர் ஆகியவற்றைத்தான் அமெரிக்கர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மோசமான சூழ்நிலையில் உயிர் வாழ போராடுகின்ற கிட்டத்தட்ட 30 மில்லியன் மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். நவீன வரலாற்றில் மிக மோசமான மனிதாபிமான வீழ்ச்சிகளில் ஒன்றில் வாழுகின்ற மக்களை நாங்கள் மறந்து விடுகிறோம். வெறுமனே ஆடம்பரமின்றி அந்த சூழ்நிலையில் வாழும் ஆயிரக்கணக்கான யூதர்களையும் நாங்கள் மறந்து விடுகிறோம். நிலைமை என்னவெனில், கிட்டத்தட்ட இந்த எல்லோருமே உயிருக்கு பயந்து போயிருக்கிறார்கள்.
குறிப்பாக யூத மக்கள் மீண்டும் மீண்டும் கடினமான காலங்களில் வான் எல்லைகள் மூடப்பட்டதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ஆனால் அங்கு ஒன்று இரண்டு விமானங்கள் செல்கின்றன. இப்பொழுது அந்த மக்கள் பலிக்கடாக்களாக மாறியிருப்பதால் அதிர்ச்சி ஏற்படுத்துவதாக இவர் எழுதுகின்றார். சொந்த அனுபவத்திலிருந்து அங்கிருந்து தப்பிக்கும் வழிகள் எல்லாவற்றையும் மறைத்து அல்லது மறந்து இப்பொழுது மனித நேயம் தான் முக்கியத்துவமாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த போர் அறிவிப்பை கண்ட பொழுது தான் மதுரோவை பற்றி நினைக்கவில்லை, ஆனால் புவிசார் அரசியலை பற்றி தான் நினைத்ததாக குறிப்பிடுகின்றார். வெனிசுவேலாவில் உண்மையில் போர் நெருங்கி வருவதால் இராணுவ நடவடிக்கை உடனடியாக நடைபெறும் என்று தோன்றுவதால் தற்போதுள்ள சூழ்நிலையில் அந்த மக்கள் எங்கு செல்வார்கள் என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. வெனிசுவேலாவின் அப்பாவி மக்களை நினைவிலே கொள்ளுங்கள் என்று அவர் எழுதுகின்றார். அங்கு வசிக்கும் 6000 யூதர்கள் என்ன ஆக போகின்றார்கள், அவர்களும் இந்த யுத்தத்தில் மாட்டுப்பட்டு கொல்லப்படுவார்களா என்கின்ற கேள்வியை இந்த கட்டுரையாளர் முன்வைக்கின்றார். வரும் நாட்களில் ட்ரம்ப் எந்த முடிவை எடுத்தாலும் வெனிசுவேலாவின் அப்பாவி மக்களை உங்கள் மனசாட்சியின் கீழ் சுமக்க வேண்டும் என்று மட்டுமே நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இது அந்த மக்கள் தேர்ந்தெடுக்காத போர், அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு விஷயம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தகுதியானதை அவர்கள் பெற தகுதியானவர்கள். அமைதி மற்றும் பாதுகாப்பு, கண்ணியம் இதுதான் மிக முக்கியமான விஷயமாக அங்கு இருக்கிறது. எனவே வெனிசுவேலாவுக்கு சென்ற ஒரு யூத பிசினஸ்மேன் எழுதிய விஷயம் இது. ஆகவே அங்குள்ள யூத மக்கள் பயந்து போயிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த போரில் அவர்கள் கொல்லப்பட்டு விடுவார்களா, எவ்வாறான பிரதிபலிப்புகள் ஏற்படும் என்கின்ற ஒரு பிரச்சனையிலும் பயத்திலும் அச்சத்திலும் அவர்கள் வாழ்கின்றார்கள் என்று இவர் எழுதியிருக்கிறார். மற்றும் ஒரு காணொளியில் நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.